ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம பிரியாணி செய்யலாம். என்ன பிரியாணி செய்யலாம்? எல்லோரும் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி செய்வாங்க. நம்ம இன்றைக்கி kaadai biryani செய்ய போகிறோம். அதுக்கு தான் காடை வாங்கி நாங்கள் செய்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் அரிசி 1/2 kg செய்ய போகிறோம். அரிசியை நான் 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம் பெருசாக 3 வெங்காயம் கட் பண்ணியிருக்கு, தக்காளி 2 பெருசாக கட் பண்ணியிருக்கேன், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா 3, 1/2 சைஸ் லெமன், தயிர். இதுதான் வந்து பிரியாணிக்கான தேவையான பொருட்கள். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறது. இப்போ வந்து ஒரு கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய், நீங்கள் பிரியாணிக்கு தேவையான 1/4 லிட்டர் எண்ணெய் 1/2 கேஜிக்கு போதும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயத்திலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அதையும் வதக்குங்க. இப்போது தக்காளி நல்லா வெந்துடுச்சு. 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. எனக்கு 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதையும் வதக்கிக்கோங்க. கூட இப்போது இந்த காடையை போட்டுக்கலாம். இதையும் கிண்டி விட்டுக்குங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டும் இந்த காடைக்கறி. இப்போ கறி கொஞ்சம் வெந்திருக்கு. இதுலேயே இப்போ வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் இதுலேயே ஆட் பண்ணிடலாம்.
இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் இதில் வந்து ஹாஃப் சைஸ் லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் இதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவில் இந்த கறி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இந்த கறி வெந்து வரும். கலரி விட்டுருங்க. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் கறி வேகிறதுக்கு. நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
3.
இப்போ வந்து நடுவில் எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை, காரம் பத்தலை ஏதாவதுனாக்கா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு போட்டுக்கிறேன். திரும்பவும் இது வெந்து வரட்டும், மூடி வச்சிருவோம். இப்போ கறி இதில் வந்து வெந்துட்டுருக்கு. பக்கத்துலேயே இப்போ வந்து நாங்கள் அரிசியை வந்து வடித்து தான் போட போகிறோம். நம்ம இந்த பிரியாணிக்கு இப்போ வந்து சுடு தண்ணி
அன்னைக்கு என்ன சொன்ன?
நம்ப முடியாது ஏதாவது ஒரு அதிசயம் நடந்ததுன்னா கோயில் கூட்டம் வரும்னு சொன்னேன்.
கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம்.
இதை நம்ப முடியுதா?
ஆஹா.
ஆனா கூட்டம் வந்துச்சுல?
ஆ ஆ.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் கடவுள், இதான் பக்தி. பால் ரொம்ப வேஸ்ட் ஆகுதுல்ல?
வடித்து போட்டு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் பிரியாணி வந்து ரொம்ப ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வேஸ்ட் ஆகிற பாலை பிரசாதமாக்கிட்டா எப்படி இருக்கும்?
அதனால தான் வடித்து சாப்பிடணும்.
ம், இது நல்லா தான் இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங்.
இதுக்கப்புறம் இங்க ஆப்ஷனே கிடையாது. இதோட பெட்டரா பிரசாதம் வேணும்னா வெளியூர்ல இருந்து ஆளை கூப்பிட்டு சாப்பிடுவோம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து இது வந்து பாதி வெந்தால் போதும், பாதியிலே வடிச்சிடணும், இல்லை குழஞ்சிரும். பாதி வெந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசி பாதி வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப உடையக்கூடாது, லைட்டாக தான் இதை மாதிரி அமுத்தணுன்னே லைட்டாக தான் வெந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போது அரிசி வடித்தாச்சு, இப்படி தான் இருக்கணும் அரிசி வந்து. இப்போது நம்ம மசாலாவும் வெந்துருச்சு. இந்த மசாலாவில் இப்போது ரைஸை கொட்டி நம்ம கலரி தம்மில் போட்டுடலாம். அரிசி இந்த மசாலாவில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம கிண்டக்கூடாது, இதை வந்து அப்படியே அழகா மூடி வச்சிடணும். மேலே மேரினேட் பண்ணிட்டு
அடிக்கல் நாட்டு விழா நடக்கப் போகுது.
இதை வந்து நீங்கள் அழகா கீழே இருக்க மசாலாலேருந்து அழகா இப்படி கிண்டி விடணும். உடையக்கூடாது ரைஸ் வந்து.
இனிமே இது சோப்புத்தி அம்மாள் கோயில் இல்ல, Panchavanam, Bhagavathi Baba Panchavanam, the religious capital of the world.
இப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு தெரியாதவங்க கிண்டாதீங்க, அப்படியே நீங்கள் தம் போட்டுறீங்க. இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். நீங்கள் ரொம்ப கிண்டிங்கன்னா அழகா நீங்கள் இப்படி கிண்டிட்டு மேலே கார்னிஷ் பண்ணிட்டு பிளேட்டை போட்டு மூடிட்டு இதுக்கு மேலே வெயிட்டாக ஏதாவது நீங்கள் பாத்திரம், கனமான பாத்திரம் வச்சுருங்க. இப்போ நான் இதை வந்து இந்த பாத்திரம் தான் வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு மேலே இதை வெயிட்டாக நான் இதை வைக்கிறேன்.
பணக்காரங்களா நம்மளை தேடி வந்து எதுக்காக உண்டியில கோடி கணக்குல காசை கொட்டுறாங்கன்னு தெரியுமா?
அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் விட்டுருங்க, தம்லேயே இருக்கட்டும். பிரியாணி ரெடி ஆகிடும்.
என் மேல பக்தியா?
பிரியாணி ரெடி ஆன பிறகு நான் ஓப்பன் பண்ணி அழகான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
இங்க
ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அழகான kaadai biryani ரெடி ஆகிடுச்சு. ஓகே, வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
உன்னை இன்டர்வியூ எடுக்கிறவனும் இந்த குடும்பம் தான், இந்த குடும்பத்தோட பையன் தான். பாரு,
இப்போது பிளேட்டில் போட்டு காட்டுறேன்.
அவங்க அப்பாவை கூட்டிட்டு போறதுக்கா?
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாளைக்கு Panchavanam inauguration. We have to do damage control.
டேய், உடனே கிளம்பி வாடா. என்னம்மா சொல்ற? நாங்க பண்ணதெல்லாம் கேமரால விழுந்துச்சுன்னு சொல்றாங்க இந்த பசங்க. நீ உடனே எல்லாரையும் கூப்பிட்டு பின்வாசல் வழியா தப்பிச்சிரு.
அழகான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
நான் காரை எடுத்துட்டு வரேன். நீ வண்டி எடுத்துட்டு சீக்கிரம்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு பிரைவேட் சேனல் அவங்க டிஆர்பிக்காக பிளான் பண்ணி என்ன கேள்வி கேட்கறாங்கிற பேர்ல அவமானம்.
இன்னொரு vlogல பார்க்கலாம். Thank you.